குடத்தை எடு, குடத்தை எடுத்துரு. குடத்தை எடு, குடத்தை எடுங்க.
எடுங்கம்மா. தண்ணி வரல.
வரல.
ம்.
வரலன்னு சொல்லுங்க.
தண்ணி வரல, வரலையா வந்து.
2 மாதம் அதை கட் பண்ணி
இல்லை பைப்பு
யாராச்சும் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். ம்.
எதுக்கு உனக்கு தண்ணியே வராது. அவன் விவேக் சொல்ற மாதிரி கார்பரேஷன்ல இருந்து திறந்து அந்த பைப்பு தண்ணி வர வேண்டாம். அவன் தான் பொழுது தண்ணி அடிச்சிருவான். ஆமா, எல்லா தண்ணியும் கலந்துருக்கிறோம். இங்க ஒரு குடத்தை கொட்டுறா, எடுத்துடா ஒரு காணை இருக்குதா புள்ளி என்ன? அது கொஞ்சம் சீக்கிரமா போவாங்க, இல்லாட்டியும் பைப்பே தண்ணியா இங்கே.
இப்போ எதுமா தண்ணி வரல?
ஒரு மாசமா இல்லை.
தண்ணிக்கு என்னதான் பண்ணுறீங்க?
எங்க அங்கே எங்க பைப்பு இருக்கிற அடி பைப்பில் இருக்கிறத போய் தூக்கிட்டு வரோம்.
ஆ, ஏன் குழியெல்லாம் வெட்டி வச்சிருக்கீங்களே?
கஷ்டமா இருக்கு பிள்ளைங்களுக்கு. அதான் தண்ணி வரும்போது தான் வரப்படுதுன்னு நோண்டி பார்த்தா வரலையே.
ஆ, இப்போ ரொம்ப தூரம், ரொம்ப கிலோமீட்டர் போய் தள்ளி தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணுமோ?
தண்ணி ஆமாம், எட்டி தான் போய் தூக்கிட்டு வரணும். அதான் அடி பைப்பு தானே, அதுவும் அறுந்து போயிட்டுனா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
அந்த பைப்பும் போயிட்டுனா கஷ்டமா இருக்கு தண்ணி இல்லாமல்.
யாருமே வந்து எதுவும் நடவடிக்கையும் எடுக்கல தண்ணிக்கு.
இல்லை, வரல வரல.
இப்போ ஐயா, இப்போ எங்கேயா குடம் எடுத்துக்கிட்டு எங்கேயா போகிறீங்க?
தண்ணிக்கு போகிறாங்க, தண்ணி குடிக்க தண்ணியே இல்லை.
ஆ.
3 கிலோமீட்ரு போகணும். இங்கேருந்து போய் அந்த தண்ணி கொண்டாந்து தான் தண்ணி குடிக்கணும். குளிக்க முழு எல்லாத்துக்குமே அங்கே தான் தண்ணி போய் தூக்கிட்டு வரணும். நாங்கள் 6 மாதமாக இதே கதியாக இருக்குது இந்த ஊரில், கொட்டாரத்தில். இதை பார்த்து ஒரு முடிவு தண்ணி எல்லாம் ஒரு இதை செஞ்சால் எங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நாங்கள் தண்ணி தூக்கியே சாக வேண்டியதான்.
தண்ணி வந்தாங்களா தூக்கி சாவ போறோம். தண்ணி தான் வர மாட்டேங்குது.
இங்கேருந்து திருக்காளார் கடத்தெரு போகிறாங்க தண்ணிக்காக. தண்ணி தூக்க போகிறோம் திருக்காளர். பாருங்க எவ்வளோ மக்கள் போகுது போகிறது ஒன்று எல்லாம் தண்ணி தூக்க தான். திருக்காளாரில் போய் தான் நாங்கள் தண்ணி தூக்கிட்டு வரணும்.
பாருங்க, தண்ணி டேங்கு மேலே உங்களுக்கு நாங்கள் சொல்கிற உண்மை தெரியறதுக்காக தண்ணி டேங்கு மேலே ஏறி நாங்கள் காட்டுறோம் வீடியோவை. தண்ணி தொட்டினா தண்ணி இருக்கணும். வெறும் மணல் மணல் தான் இருக்கும் அந்த தொட்டியில். உள்ள இந்த பாருங்க, இதுதான் தண்ணி தொட்டி. தண்ணி தொட்டியில் தண்ணி இருக்கணும். வெறும் தொட்டி தான் இருக்குது, தண்ணி இல்லை. இந்த 3 மாசமாக வந்து இந்த நிலையில தான் இருக்குது இந்த தொட்டி.
பாருங்க, தண்ணி தொட்டி தண்ணி இல்லை, வெறும் மண்ணு தான் இருக்கு. இதான் தண்ணி தொட்டி. இந்த கிராமத்துக்கு தண்ணி தொட்டியை பார்த்துங்க, வழுக்குது, வெறும் சேராக இருக்கு. தண்ணி தொட்டி இல்லாம மண்ணை பாருங்க, இது வரைக்கும் வீடே கட்டி இல்லாம இருக்கு, அந்த அளவுக்கு மண் இருக்கு. இந்த கிராம மக்கள் அந்த அளவுக்கு 3 மாசமா ரொம்ப தண்ணி இல்லாம சிரமத்துக்கு உள்ளாயிட்டாங்க.
ஐயா, திருக்களாறு கோட்டாத்தில் தண்ணி 3 மாதமாக தண்ணி வரல. நாங்களும் ரொம்ப போராடி பார்த்தோம், பிரசிடண்ட்டுக்கிட்ட சொல்லி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. 2 மைலுக்கு அந்தாண்ட போய் தண்ணிட்டு வர்றோம். நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிறதா தண்ணி தூக்குறதாங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. காலத்தோடு சமைச்சு சாப்பிட முடியலை. இது எங்களுக்கு தண்ணி வர முடியும் எங்களுக்கு கேட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
நாங்களே எவ்வளோ எத்தனை முறையாக சொல்லி பார்த்துட்டோம் பிரசிடண்ட்டு கிட்ட.
இந்த தண்ணி டேங்கில் தண்ணி இது இல்லை, இதுலேயும் தண்ணி எடுக்கல நீங்க?
அதை பற்றி கேட்கறதுக்கு மழை கிடைக்க மாட்டேங்குது.
நாங்களும் தண்ணி வரல.
டேங்குன்னு பேரு தான், அந்த டேங்கை ஒரு சொட்டு தண்ணிலாம் முக்கால்வாசி இருக்கு டேங்குக்குள்ள. நாங்களும் போராடி பார்த்துட்டோம். தண்ணி வசதி எங்களுக்கு கிடைக்கல. தண்ணினால தான் சாவ போகிறோமா இல்லை பஞ்சத்தினால தான் சாவ போகிறோமான்னு ஒன்றுமே தெரியலை. நாங்கள் திருக்கலாறு கிராமத்துக்குள்ளே கோட்டாத்துக்குள்ளே கிடக்குறோம். ஒரு 50 குடும்பம்.
தண்ணி இருந்தா தானே சமைச்சு திங்க முடியும்.
ஆமாம்,
ஐயா இந்த பாருங்க, குடத்துல ஏனத்தோல பாருங்க, தண்ணிக்கு திருப்பாதிச்சு நிற்கிறோம்.
இப்போ போகிறோம். 12 மணிக்கு தான் வரலாம்.
12 மணிக்கு மேலே தான் நாங்கள் போய் தண்ணி பிடிச்சி கொண்டாடணும். கலப்பால் போகணுங்க. பார்த்து இது தண்ணிக்கு ஒரு முடிவு செய்யுங்க. 3 மாதம் 4 மாதமாக தூக்குறோம். ஏன்னா வெயிலில் எல்லாம் செத்து சுடுகாடு போயிடும் போல இருக்குது. தண்ணி தூக்கத்தில் எல்லாம் பாருங்க, அது
அது குடிக்கவே முடிய மாட்டேங்குது. கொல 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 கொலன்னு வருது.
எல்லாம் துக்கு துக்குன்னு தான் இருக்குது.
கலாறு ஓட்டத்துக்குள்ள நாங்கள் மூலையில் இருக்கிறோம். எங்களுக்கு தண்ணி வசதி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு அந்த டயத்துக்கு பிள்ளைங்கெல்லாம் கிளப்ப முடியல. தண்ணி இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு தண்ணி தேவை. எங்களுக்கு தண்ணி ஏற்பாடு பண்ணி விடுங்க.
இப்போ தண்ணி கொடுக்கலாம் என்னம்மா பண்ணலான்னு இருக்கீங்க? தண்ணி வரலங்கிற பட்சத்துக்கு
தண்ணி கொடுக்கலன்னா இதுக்கு மேலே போராட்டம் அதிகமாக வைப்போம். தண்ணி எங்களுக்கு முக்கியம். தண்ணி தான் எங்களுக்கு உயிர். தண்ணி இருந்தால் தானே நாங்கள் வாழ முடியும்.
ஒருத்தர் போய்
சாலை மறியல் பண்ணுவோம் நாங்கள். ஆமாம், தண்ணி எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தண்ணி கொடுங்க.
போன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறாங்கன்னு சொல்லுங்க.
ஃபோனு பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆத்தங்கரையில் கலப்பால ஆத்தங்கரையில் இருக்குது பைப்பு, அடி பைப்பு. அதில் போய் தண்ணி அடித்தோம்னா தண்ணி வந்து ரொம்ப கொல கொலன்னு வருது. தண்ணி வர மாட்டேங்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது ஒரு குடம் அடிக்க.
போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்.
தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் டயத்துக்கு நாங்கள் கிளப்ப முடியலை. நாங்களும் வேலை வெட்டிகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். தண்ணிக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்தாங்க.
யூனியன் போறதா இருந்தாலும் நாங்க துணிச்சலா வாரமா. நாங்க ஒன்றும் திருடல, பொய் சொல்லல. எங்கள்ல இருந்து தான் அவங்க முன்னேறி இருக்கிறாங்க, அவங்கல இருந்து நாங்க முன்னேறல.
நீ பேசுப்பா, நீ ஏன் இருக்கிற?
ஆமா,
தண்ணி பிரச்சனை தாங்க. 3 மாதமாக தண்ணியே வரலங்க.
3 மாசமா போராடுறோம்.
நாங்கள் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். பிரசிடென்ட்டுகிட்ட சொல்லி போட்டோம், வார்டு மெம்பர்கிட்ட, வைஸ் பிரசிடென்ட்டுக்கிட்டலாம் சொல்லி பார்த்துட்டோங்க. இங்கேருந்து வந்து இந்த தண்ணி டேங்கில் கூட ஏறி அங்கே பாருங்கள், மணல் அவ்வளோ மணல் கிடக்கு. வந்து சுத்தம் பண்ணி தாரேன் தாரேன்னு சொல்லிவிட்டு இது வரைக்கும் வந்து பார்க்கல. நாங்கள் வந்து இங்கேருந்து களப்பால் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து அதுவும் சொட்டு சொட்டாக ஊற்றுது. அங்கிட்டு அங்கிட்டு போயும் முடியலை, பேசுகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் தண்ணி வசதி செஞ்சு கொடுக்க முடியுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து சாலை மறியல் நிச்சயமாக பண்ணுவோம். இது எந்த தடையும் இருக்காது, இது உறுதி.
இது உறுதி.
கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். நான் எங்கள் மேலே குறை சொல்லாதீங்க. தண்ணி ஏற்பாடு செய்து காலகாலத்தோடு அந்த பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு நல்ல செஞ்சு பள்ளிக்கூடம் அனுப்ப முடியலை.
தலைமுறை வேண்டாம், வாங்க யூனியனுக்கே போவோம்.
தண்ணி பிரச்சனை இதை செஞ்சு கூடிய சீக்கிரம் பார்த்து செஞ்சு முடிச்சு விடுங்க.